Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு koteeswaran அவர்கள். சார் வணக்கம்.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
சார், இப்ப புதுச்சேரியில வந்துட்டு விஜய் அவர்கள் டிசம்பர் ஐந்தாம் தேதி ரோட் ஷோ போவதற்கு அனுமதி கேட்டிருந்தாங்க. அங்க இருக்கக்கூடிய காவல்துறை வந்து அனுமதி வந்து கொடுக்க முடியாதுன்ட்டாங்க. ஆனா ஒரு முறை கேட்ட பின்பு கிட்டத்தட்ட இது வரைக்கும் நான்கு முறை வந்து டிஜிபி ஆபீஸ்க்கு புஸ்ஸி ஆனந்த் அவர்களே நேரடியாக போயிட்டாரு. அந்த டிஜிபியும் கொடுக்கவில்லை என்றவுடன் உடனடியாக முதலமைச்சராக இருக்கக்கூடிய ரங்கசாமி அவர்களையுமே புஸ்ஸி ஆனந்த் வந்து சந்திக்கிறாரு. ரங்கசாமி மறுத்து விட்டதாக தகவல் வருது. பொதுக்கூட்டத்தை வேணா நடத்திக்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. புஸ்ஸி ஆனந்த் புதுச்சேரியுடைய எம்எல்ஏவாக இருந்தவர். இப்போ புதுச்சேரியில தேர்தல் நடந்தா அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லி தவெகவால பேசப்படக்கூடிய ஒரு நபர். அவராலேயே வந்து இவ்வளவு தூரம் முயற்சித்தும் அந்த ரோட் ஷோக்கு அனுமதி வாங்க முடியலன்றதை எப்படி பார்க்கிறீங்க?
அதாவதுங்க, ரோட் ஷோ பண்ணணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. நேரா இருட்டுல எப்படி இப்ப ஷூட்டிங்கெல்லாம் இருட்டோட இருட்டா போயிட்டு வராங்க, அப்பெல்லாம் நமக்கு தெரியுதா? ஜனநாயகன் படத்துல எதனா ஒரு காட்சி வெளியில லீக் ஆச்சா? விஜய் எப்ப போறாரு எப்போ யாருக்குன்னா தெரியுமா? அதே மாதிரி ஏதோ ஒரு கார்ல சைலண்டா விஜய் வந்து ஒரு வழியில போறாருன்னு வச்சுக்கோங்களேன், யாருக்குமே தெரியாதுங்க. இவங்களுக்கு வந்து அந்த பிலிம் மாதிரியே அதை பண்ணணும். அதனால ரோட் ஷோ இவ்வளவு ஒரு காவு வாங்கிட்டீங்க ஆல்ரெடி கரூர்ல, அதுக்கப்புறம் திருப்பி பாண்டிச்சேரினோன்னா அங்க ரங்கசாமி இப்ப யோசிச்சு பாருங்க, இதே மாதிரி அங்க ஒரு சம்பவம் திருப்பி நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ரெண்டு பேர் ஏதோ ஒண்ணு ஆகுறாங்கன்னா கூட அவரு ஆட்சி என்ன ஆகும்? இல்ல அவருக்கு என்ன கெட்ட பேரு? எதுக்கு ரோட்ல போற தலைவலி எடுத்து ஏன் தலைமையில விட்டுக்கணும்னு நினைக்கிறாரு அவரு. பழக்கம்ன்றது வேற. எப்ப உன் அரசியலுக்கு நானாப்பா ஊருக்கா அப்படின்னு அவர் நினைப்பாருல்ல. அவரே வந்து காமராஜர் மாதிரி தொல் தொல்லன்னு ட்ரெஸ் போட்டுன்னு ஏதோ அவருக்கு உண்டான அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாரு. அதுல போயிட்டு விஜய் போய் கூட்டின்னு போயிட்டு மாதிரி அங்க ரங்கசாமி ஃபர்ஸ்ட் பொலிட்டிக்கலா அந்த ஒரு ரெண்டு நாள் விஜய் விஜய் விஜய்ன்றது இருக்குங்க. அதை தாண்டிட்டு அதோட போயிடுச்சுன்னா பிரச்சனை இல்லை. அந்த தாக்கத்துல ஏதோ ஒண்ணு சரியா அங்கேயும் என்ன சொல்லுவீங்க, ஒருவேளை தள்ளுமுள்ளு ஆகி போச்சுன்னா போது புதுச்சேரி போ போலீஸு பாதுகாப்பு கொடுக்கல, இதெல்லாம் வேற என்ன சொல்ல முடியும்? புதுசா என்ன சொல்ல முடியுமா? அதாவது எது ஏதாவது விஜய் அவர்கள் வந்து ரோட் ஷோ செய்வதற்கு தகுதியற்றவராக நான் பார்க்கிறேன். தன்னுடைய சொந்த தொண்டர்களை பாதுகாக்க தவறியவரோ இல்ல சொன்ன சொந்த தொண்டர்களை கட்சிக்காரர்களை உயிர்களை வந்து பாதுகாக்க முடியலன்னா உங்களுக்குலாம் ரோட் ஷோ நடத்துறதுக்கு எந்த தகுதியுமே கிடையாது. பஸ்ல போவீங்க, ஒருத்தர் வந்து தலையை இது சுத்திட்டே வருவாரு பைக்ல, சக்கரத்துல மாட்டி சாக வேண்டியது மிஸ் ஆயிட்டாரு, பஸ்ஸை நிறுத்தாம போவீங்க நீங்க. இதுவா ஒரு ஒரு கட்சி தலைமையினுடைய பண்பு. மனிதாபிமானம் எங்க போகுது முதல்ல? அதனால புதுச்சேரி முதலமைச்சருக்கு வாழ்த்துக்கள் ரங்கசாமி அவர்களுக்கு. எனக்கு அவரோட கருத்து வேறுபாடுகளுக்கு சமீபமா, பட் இந்த விஷயத்துல ஒரு கரெக்டான முடிவு எடுத்தாங்க. அவங்க வந்து மொத்தமா மறுக்கலையே, நீங்க வாங்க சாமி வந்து பொதுக்கூட்டம் பேசிட்டு ஆத்தாத்து நாத்திட்டு போயிடுங்க, நீங்க எம்மா நேரம் பேசுறீங்களோ பேசிக்கோங்க, ஆனா இந்த பஸ்ல போறது உண்மையிலே புதுச்சேரி வந்து ரோடு எல்லாம் குறுகலான ரோடுங்க. அது வந்து நீங்க டிராபிக்ன்றது வந்து அடிக்கடி ஆகக்கூடிய இடம் தான். அது மழைக்காலம் இந்த மாதிரி நேரத்துல இவங்க எப்படி எல்லாம் போறாங்க வராங்கன்றதை நம்ம பார்த்துட்டோம். இங்க தமிழகத்துல இருந்த காவல்துறைக்கு கொஞ்சம் பயம், அதனால அவங்க பர்மிஷன் கொடுத்தாங்க. அரசியல் ரீதியா இது எங்க கெட்ட பேர் வரப்போகுதுன்னு அதுக்கு உண்டான பாடத்தை அவங்க பார்த்துட்டாங்க. திருச்சியில விமான நிலையத்துல பார்த்தோம், அதுக்கப்புறம் நாகப்பட்டினத்துல பார்த்தோம், அப்போ மதுரையில பார்த்தோம். அப்பவே ஆளுங்க மயக்கடிச்சு விழுந்தாங்க. நாமக்கல்லே ஒரு பத்து பதினஞ்சு பேர் மயக்கடிச்சு விழுந்தாங்க. நல்ல வேளை அங்க உயிர் சேதம் ஆகல. இவ்வளவும் நடந்து காவல்துறை அரசியலுக்காக தமிழக காவல்துறை பயந்து கொண்டு என்னை கேட்டா கொடுக்கல, பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. பாண்டிச்சேரி கவர்மெண்ட் அப்பா எனக்கு வேணாம்ப்பா, உனக்கு ஆல்ரெடி ரொம்ப நல்ல பேர் இருக்குது, உன்னை பத்தி சொன்னாங்க, அதனால நீ அப்படியே அமைதியா வந்துட்டு உங்க கூட்டத்தை சேர்த்துட்டு அந்த கூட்டத்துல நீங்க பேசிட்டு போயிடுங்க அப்படின்னு. அது நல்ல முடிவுதான். இல்ல ஒரு வேளை இதுல பிரச்சனைனா கோர்ட்டுக்கு போட்டோம். கோர்ட்டுக்கு போயிட்டு இந்த மாதிரி ஏன் எல்லாரும் ரோட் ஷோ பண்றாங்க நாங்க பண்ணக்கூடாதா அப்படின்னா ஜட்ஜி ஒரு சில கேள்வி எல்லாம் கேட்பாரு. சார் ஏன் டைமுக்கு வரமாட்டீங்க, ஏன் வந்து இந்த மாதிரி போகும்போது பெண் அழைப்பு போற மாதிரி கூட வந்து ஒரு பத்தாயிரம் பேரை கூட்டுன்னு போறீங்க, அதுக்கப்புறம் வண்டிக்குள்ளேயே உட்காந்து சிரிக்கிறது என்னப்பா அது, என்ன தன்மைப்பா இதுன்னு கோர்ட்ல கேட்பாங்க. இந்த கோர்ட்டு கேட்க கூடாதுன்னா பயந்து சிபிஐ போயிட்டா வேற கோர்ட்டு கேட்பாங்க, ஹிந்தியில பதில் சொல்லிக்கலாம் அப்படின்ட்டு போயிருக்கிறாங்க. அண்ணா பேரை சொல்லுவவர்கள் சிபிஐ பத்தி பேசுறாங்க. இன்னொன்னு எம்ஜிஆர் எம்ஜிஆர் சொல்றாங்க. எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஆஹ் அண்ணா பத்தின ஒரு சில கட்டுரைகள்ல சொல்லியிருப்பாரு. ஒண்ணு வந்து பழி வாங்குற அரசா இருக்கு, ஒண்ணு வந்து சேவை செய்யணும் அரசா இருக்கு அப்படின்னு. மாநில அரசை வந்து சேவை செய்யணுன்ற மனப்பாங்கு இருக்கு, மத்திய சர்க்கார் வந்து பழி வாங்கணுன்ற சர்க்காரா இருக்கு. எதுக்கு ரெண்டு காவல்துறை, எதுக்கு ரெண்டு கல்வி இலாக்கா, எதுக்கு ரெண்டு நிதி அமைச்சகம், எங்க கிட்ட எங்க வேலையை கொடுத்தா அண்ணா சொன்ன மாதிரி ஒரே நாடு அப்படின்ற மாதிரி தென்னிந்தியா மாதிரி இருந்தா இவ்வளவு பிரச்சனை கிடையாதுன்னு சொல்லி பேசியிருக்காரு. உண்மையிலேயே எம்ஜிஆரை வந்து நீங்க நேசிக்கிறீங்க அடுத்ததுன்னா அண்ணா வந்து அண்ணா அண்ணா இசம் சொல்லிட்டு எம்ஜிஆர் அதை தான் நான் ஃபாலோ பண்ணார். மாநிலத்துக்கு உண்டான பணமாகட்டும், மாநிலத்துக்கு உண்டான உரிமைகள் ஆகட்டும், மாநில விசாரணை ஆகட்டும், எல்லாமே மாநிலத்துக்கிட்ட இருக்கணும்னு தானே பேசினாரு.
ம்.
அப்ப அண்ணாவையும் எம்ஜிஆரும் வந்து நீங்க பேசுவீங்க தமாஸ்க்கு, ஆனா சிபிஐ வந்து விசாரிக்கணும், மாநில காவல்துறை விசாரிக்க கூடாது. இப்ப இதே உங்க ஆட்சியா இருந்தா என்ன பண்ணிருப்பீங்க? காவல்துறைக்கு கெட்ட பேர் வருதுன்னு சொல்லிட்டு கை கழுவிட்டு தவெக ஒருவேளை ஆட்சியில இருந்தா என்ன பண்ணிருக்கோம், இது சிபிஐ விசாரிப்போம் அப்படின்னா. அப்ப இப்படின்னா அப்படி, அப்படின்னா இப்படி, இதுதான் அரசியல். ஒரு ஒரு நிரந்தரமான ஒரு கொள்கை கிள்கை எதுவுமே கிடையாது. மீறி கொள்கையை கேட்டா என்ன சொல்லுவாங்க, திமுக எதிர்ப்பு, திமுக எதிர்ப்பு ரைட்டு. ஓட்டுல நாட்டுல நூறு பேர்ல நாற்பது விழுக்காடு திமுக ஓட்டு போடுறாங்கன்னா மிச்சம் ஒரு அறுபது பேர் எதிர்த்து தான் ஓட்டு போட்டிருக்காங்க. அந்த அறுபது வருஷம் மட்டுமே திமுக எதிர்ப்பு தான். ஆனா உங்களை மாதிரி கதை சொல்லிட்டு தெரியல மக்கள்.
ம்.
மக்கள் வந்து அரசியல்ல பாக்குறாங்க, என்ன யாரு என்ன பேசுறாங்க, என்ன கருத்து எடுத்து வைக்கிறாங்க, என்ன விதமான அரசியல் பண்றாங்க. அதனால இவர்கள் அந்த தன்மை இருக்கு பாத்தீங்களா, இது வந்து முழுக்க முழுக்க வந்து ஒரு அரசியல் அனுபவம் இல்லாத ஒரு தன்மை. இதுல வந்து புதுச்சேரி அரசாங்கம் செய்தது வந்து முறைதான். இப்போ இவங்களுக்கு அடுத்த கட்ட நிவாரணம்னா மேபி வழக்காடு மன்றம் போய் ஒரு ஆணை வாங்கி அதுக்கப்புறம் கூட்டத்தை போடலாம். பார்க்கணும் எப்படி எடுத்துட்டு போறாங்க.
சார், ஒரு நாள் தான் இருக்கு அந்த கூட்டத்திற்கு. ஆனா இதுவரைக்கும் கோர்ட்டுக்கோ இல்ல ஒரு அறிக்கை கூட விஜய் தரப்புல இருந்து வரல. ஆனா இங்க கரூர்ல வந்து கொடுக்கல அப்படின்னு உடனே அறிக்கையெல்லாம் விட்டாரு, கோர்ட்டுக்கு போனாங்க, கோர்ட்ல போய் பெர்மிஷன் வாங்கினாங்க. கரூர் பாதிக்கப்பட்ட மக்களை ஏன் வந்து பார்க்கல அப்படின்றப்போ எனக்கு அனுமதி கொடுக்கல அப்படின்ற வார்த்தையெல்லாம் அவர் வந்து வாதமா வச்சதான நம்ம பார்க்க முடியுது. சோ அந்த மாதிரி ஏன் வந்துட்டு புதுச்சேரி அரசாங்கத்துக்கு எதிராக என்ன ச ரங்கசாமி சார் என்னை பார்த்து பயப்படுறீங்களா அப்படின்ற ஒரு வீடியோ கூட விஜய் வெளியிடாம இருக்கிறாரு, வழக்கு கூட போடாம இருக்கிறாரு. அப்ப திமுகவுக்கு ஒரு பார்வை, ரங்கசாமிக்கு ஒரு பார்வை அப்படின்ற மாதிரி விஜய் கட்சி நகருதா?
இப்போ ரங்கசாமி அவர்கள்லாம் இதுல எதனா எதிர்த்து பேசிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், விஜய்க்கு இன்னும் மோசமா போயிடும். ஆல்ரெடி விஜய் அவர்களுக்கு இருந்த ஒரே ஒரு பிளஸ் பாயிண்ட், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சட்டமன்றத்துல பேசி விஜய் தரப்புல ஒரு சில கேள்விகள்லாம் கேட்டார். அந்த கட்சிக்கு சட்டமன்ற உறுப்பினரும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அப்படி இருக்கும்போது எனக்கு எதுக்கு நீ ஆனவனா திமுக தாவேக்கான்றாரு, நீ ஏன் இக்கட்னா நட்டத்துல நின்று போ, நான் எனக்கு உண்டான அரசியல் நான் பண்ணிக்கிறேன், திமுக எதிர்த்து நாங்க பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அன்னைக்கே கைட்டி விட்டு இருந்தாருன்னா அவங்க நிலைமை இன்னும் மோசமா இருக்கும். அப்போ அதே மாதிரி ஒருவேளை அங்க போய் ரங்கசாமி அவர்கள் புதுச்சேரியில போயிட்டு பேசுறாருன்னு வச்சுக்கோங்களேன், ரங்கசாமி வந்து ஏங்க நீங்க பேப்பர் கேட்டா சொல்ல மாட்டேன்றீங்க, எத்தனை பேர் வருவாங்கன்னு சொல்ல மாட்டேன்றீங்க, எவ்வளவு வண்டி என்ன வாகனம் எது எந்த கட்டுப்பாட்டுக்குமே நீங்க வரமாட்டேன்றீங்க, உங்களுக்கு எல்லாம் எப்படி கொடுக்குறதுன்னு சொன்னாருன்னா அவருக்கு இன்னும் பேர் கெட்டு போயிடும். இன்னொன்னு, நல்லவேளை காங்கிரஸ் கூட்டணி வரல. காங்கிரஸ் கூட்டணி வந்திருந்தா காங்கிரஸ்காரர்கள் என்ன நினைப்புல இருந்தாங்கன்னா கேரளாவுக்கு விஜய் கூட்டு போய் பிரச்சாரம் பண்ணலாம் அப்படின்னு இருந்தாங்க. இப்ப கேரளால போய் அங்க பர்மிஷன் கேட்கும்போது கூட அங்க என்ன சொல்லுவாங்கன்னா, கேரளா முதலமைச்சர் சரியில்லை, கேரளா போலீஸ் சரியில்லை, போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கல. அதாவதுங்க பாதுகாப்பு அவங்க கொடுப்பாங்க. ராகுல் காந்தியும் நடந்து போயிருக்காரு பாரத் ஜோடோ யாத்திரைக்கு, எவ்வளவு லட்சம் பேர் கூட நடந்து போனாங்கன்றது நாட்டு மக்களுக்கு தெரியும். ராகுல் காந்தியை விட விஜய் அவர்கள் வசீகரமானவரா என் பார்வைக்கு தெரியல. நீங்க வந்து வட இந்தியாவில ஒரு சில போஸ்டர் எல்லாம் எடுத்து பாருங்க. அப்ப அந்த அந்த ஏன்னா மணிக்கணக்குல பொது ஜனங்க நடந்து போனாங்க, ரசிகர்கள் கிடையாது. அப்போ அண்ணாவோட இறப்பு கின்னஸ் ரெக்கார்டு ஒன்றரை கோடி. நீங்க வந்து சினிமாக்காரர்கள்லாம் என்ன நினைக்கிறீங்க, அரசியல்வாதியை ரொம்ப சுலுவா எடை போடுறீங்கல்ல. ஒரு அரசியல்வாதிக்கு ஆறு மணி நேரம் தூக்கன்றது கஷ்டங்க. இப்ப நம்ம வந்து அரசியல்வாதிகள்லாம் சொல்றாங்க, ஒரு சில அமைச்சர்கள் பேரெல்லாம் சொல்லி, இப்ப ptr Palanivel Thiagarajan இருக்காரு, செல்லூர் ராஜு, தங்கமணி வேலுமணி, அப்புறம் செந்தில் பாலாஜி. அப்போ இப்ப இவர்களெல்லாம் நம்ம என்ன நினைக்கிறோம், ஊழல்வாதிகள் அரசியல்வாதிகள் அப்படி இப்படின்றோம். ஒரு நாள் இவங்க எவ்வளவு நேரம் தூங்குறாங்க, இவங்களோட பிரச்சனை என்னன்னு யாருக்குன்னா தெரியுமா? இப்ப விஜய் கட்சியில இருக்கிறவங்களுக்கு அரசியல்வாதிகள், அதாவது ஊர்ல காது குத்து, கல்யாணம், சாவு, போன் வந்துகிட்டே இருக்கும். வந்த போனு அது நல்லதா கெட்டதா எல்லாத்தையும் பார்க்கும். விராலிமலை எடுத்தீங்கன்னா விஜயபாஸ்கர் வந்து அங்க அவ்வளவு பேருக்கு பழக்கம் இருக்காரு. இப்ப மக்கள் வந்து சந்திக்கிறாங்க. அரசியல்வாதின்றவங்க மக்களுக்கு தொடர்புல இருக்கும். அதான் அரசியல் வாதியினுடைய முதல் தகுதி. அந்த தகுதியை தயவு செய்து விஜய் அவர்கள் வளர்த்துக்கணும். தன்னுடைய சொந்த கட்சிக்காரர்களோட இல்ல நிகழ்ச்சிகளுக்கு கூட போறது கிடையாது. அரசியல் வந்துட்டு கூட்டம் போட்டு தான் பேசணும்னு கிடையாது. இப்போ சைலண்டா ஒரு நிகழ்ச்சி, ஒரு ரெண்டாயிரம் பேர் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பெரிய மண்டபம், விஜய் அந்த கல்யாணத்துக்கு வர போறாருன்னா அழைப்பு இருக்கவங்க தான் உள்ள போக முடியும். அது தவெக நிர்வாகி அந்த மண்டபத்துல கூட மைக்கை வாங்கி இருபது நிமிஷம் அரசியல் பேசலாம். இதெல்லாம் வந்து இது ஒரு ஒரு டெக்னிக். இது கூட்டம் கூடாம வேற யாரையும் பாதிக்காம அங்க இருக்கவங்களுக்கு செய்தி சொல்றது, அந்த செய்தி பொதுமக்கள் கிட்ட போறது, அதை வந்து காட்சி ஊடகத்துல காட்டி அதை அரசியல் படுத்துறது. எதுவுமே பண்ணாம வெறும் ரோட் ஷோ. அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் அந்த இவரை பார்த்து காப்பி வச்சாரா என்னன்னு தெரியல, பஸ்ஸு அந்த பாட்டெல்லாம் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரே மாதிரிதான் இருக்கு. eps அவர்கள் பாட்டும் சரி, ஐயா விஜய் அவர்கள் பாட்டு எல்லாமே. விஜய் இது கொஞ்சம் வைப்பு ஜாஸ்தியா இருக்கும். அது அதை தவிர்த்து அந்த பஸ் வந்து அந்த அந்த பஸ் எல்லோ கலர் பஸ்ஸை போட்டு போனது கொண்டது பவுன்சர் வச்சது, அது வந்து என்னமோ சரியா வரலைங்க. அது அது வந்து அவர் கொஞ்சம் மாடலை மாத்தினா நல்லது. ஆஹ் அது அது அவர் கொஞ்சம் சிந்திக்கணும் விஜய் அவர்கள்.
திமுகவுடைய அமைச்சர்கள் எல்லாம் இப்ப தவெக கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. டிசம்பருக்குள்ள திமுகவில் இருக்கக்கூடிய சில அமைச்சர்கள் எல்லாம் வரப்போறாங்க அப்படின்னு சொல்லி ஆதவ் அர்ஜுனா ஒரு தனியார் தொலைக்காட்சி நேர்காணல்ல சொல்லியிருக்கிறாரு. மீம்ஸ் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா பிடிஆர் தான் வரப்போறாரு, அவர் வந்துட்டா தவெக மிகப்பெரிய பலம் பெறும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தொண்டர்கள் எல்லாம் பதிவு போடுவதை பார்க்க முடியுது. நீங்க எப்படி பார்க்கறீங்க ஆதவ் அர்ஜுனாவுடைய ஸ்டேட்மெண்ட்?
இதுல நான் கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கலாம்னு இருக்கேங்க இந்த கேள்வி. ஏடா ஒரு பத்திரிகையாளரா கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கணும். நான் மேபி நான் பேசக்கூடியது தவறா கூட போலாம். நாளைக்கு நான் என்ன கூட ஒரு ஒரு ட்ரால் பண்ணுவாங்க, மீ மெட்டீரியலா மாக்குவாங்க. பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனோட பாரம்பரியம் தெரியாதவர்கள் இப்படி பேசலாங்க. உண்மையா சொல்ல போனா திமுகன்ற கட்சிக்கு வந்து வித்திட்டது அவர்கள். அவர்களுக்குன்னு அங்க ஒரு பேர் இருக்கு. இப்போ மதுரை மத்தியில காசு கொடுக்காம தான் அவர் ஜெயிச்சார். அவருக்குன்னு ஒரு செல்வாக்கு இருக்கு. அவரு அவருக்கு வந்து ஒரு ஒரு புரிதல் உண்டு, ஜாஸ்தி உண்டு. அவரு போய் தவெக சேர்ந்து என்ன பண்ண போறாரு? பிடிஆர் வந்து அதாவது விஜய ஸ்டாலின அவர்களை ஒதுக்கிட்டு, அதாவது ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. ஒருத்தர் வந்து ஒரு பதவியை விட்டு இன்னொரு பதவிக்கு போறாங்கன்னா ரெண்டு காரணம் இருக்கும். ஒண்ணு, இருக்கிற கட்சியில மரியாதை குறைவா இருக்கணும். ஆமா, ஓரளவுக்கு பிடிஆர் அவர்கள் இப்ப மன கசப்புலதான் இருக்காரு. ஏன்னா அவருக்கு வந்து அந்த அமைச்சரவை பதவி பறிக்கப்பட்டது, வேற ஒரு பதவி கொடுத்திருக்காங்க. அதற்கு ஃபிட்டான ஒரு அமைச்சரா நான் அவரை பார்க்கலாம். He deserves more. Udhayanidhi Stalin அவர்கள் டெப்டி சிஎம்மா இருக்காருன்னா கிட்டத்தட்ட அவரும் டெப்டி சிஎம்மா இருக்கலாம். அதற்கு உண்டான தகுதி, படிப்பு, அறிவு, கொள்கை பிடிப்பு, பாரம்பரியம், மக்கள் சந்திப்பு, பத்திரிகையாளர் சந்திப்பு, நீங்க எது வேணா எடுத்துக்கோங்க. நீங்க எந்த குவாலிஃபிகேஷன் வச்சீங்கனாலும் பிடிஆர் வந்து பத்துக்கு எட்டு எடுப்பார் அதுல பாயிண்ட்ஸ்ல. அப்படி ஒரு பிடிஆர். அப்போ மேபி மனசு கஷ்டத்துல இருக்கு, சரி அவர் இப்ப விஜய் கட்சிக்கு போறாரு, விஜய் என்னவா ஆக்கி விடுவார் பிடிஆர்? பிடிஆர் முதலமைச்சரா ஆக்குவோம் தாவேக்கால அப்படின்னா அப்கோர்ஸ் பிடிஆர் வந்து அதை ஏத்துக்கணும், அதுல மாற்றுக்கிறது கிடையாது. வெறும் அமைச்சரா இருக்கிறதுக்கும் அதுக்கு திமுக இருந்தா கௌரவமா இருக்கலாம்ல. எல்லாருமா செங்கோட்டையன் மாதிரி இருப்பாங்க, ஆசை யாரை விட்டுதுன்ற மாதிரி அண்ணா காலத்து எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதி செங்கோட்டையனே வந்துட்டாரு, இவரும் வந்துடுவார் அப்படின்னு இதெல்லாம் கொளுத்தி போடுறது. நான் ஒண்ணு சொல்றேங்க, தேர்தல்ல நிக்காம வேணா ஒதுங்குவார் பிடிஆர், ஆனா தாவேக்காக்கு போக மாட்டார். மேபி ஒரு ரிமோட் சான்ஸ்ல கோவம் கீவம் பட்டாருன்னா, நான் பேசுறது எல்லாமே ஏசியத்தின் அடிப்படையில, இதுக்கு என்கிட்ட ஆதாரம் கிடையாது. ஆனா பிடிஆரோட தன்மை எனக்கு தெரியும், ஒரு என்ன மாதிரியான அரசியல்வாதி, என்ன மாதிரியான ஒரு ஒரு நபர் அப்படின்றது எனக்கு தெரியும். அதை வைத்து பார்க்கும்போது தூக்கத்துல கூட அவர் வந்து விஜய் முதலமைச்சர் ஆகிறதுக்கு அவர் உழைப்பாருன்னு நான் நினைக்கிறேன். அதற்கு வந்து கோபம் இருக்கு அப்படின்னா இன்னொன்னு சொல்ல, இப்படி கூட புரிஞ்சுக்கோங்க. ஒருவேளை கோபம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், விஜய முதலமைச்சர் ஆக்க முடியாதுன்றது அவருக்கு தெரியும். அவர் ஒரு அரசியல்வாதி, படிச்சவர், அவருக்கு தெரியும் பல்ஸ் என்னன்றது தெரியும். அவ்வளவு கோபம் இருக்குன்னா அவர் எடப்பாடி பழனிசாமி கூட முதலமைச்சர் ஆகிறதுக்கு முயற்சி பண்ணுவாரு. விஜய் எல்லாம் வந்துட்டு என்னன்னு பண்ணுவாரு, பிடிஆர் கிட்ட போயிட்டு என்ன ப்ரோ ரெண்டு மேட்ச் கட்டினுக்கிறீங்க, வைப் பண்ணும்போது கஷ்டமா இருக்கும் ப்ரோன்னுவாங்க. ஏய் what are you talking அப்படின்னு போது என்னங்க திடீர்னு தசு புசுன்னு இங்கிலீஷ்லாம் பேசுறீங்க, மதுரை தானே, மதுரைக்காரன் மாதிரி பேசுறீங்க அப்படின்வாங்க. பிடிஆர், அதாவது பிடிஆர் எப்படி ஹேண்டில் பண்ணணும்னே தெரியாதுங்க. இப்ப நான் கூட எனக்கு வீடு இருக்கு, ஆசை இருக்குன்னு சொல்லிட்டு யானையை வாங்கிட்டு வந்து வச்சுக்கலாம். அந்த யானையை ஒரு நாள் உள்ள வைக்க முடியும், யானையை வச்சு நான் சோறு போட்டு வளர்க்க முடியுமா? அது ஒரு ஒரு தன்மை இருக்கு இல்லைங்களா ஒரு ஒரு விஷயத்துக்கு. இப்ப பிடிஆரோட உயரம் என்பது, பிடிஆரோட அரசியல் தன்மை என்பது பாராட்டுக்குரியது, போற்றுதலுக்குரியது. அவரு போயிட்டு இந்த அப்பாயின்மெண்ட் வாங்கின்னு பாக்குறது என்னன்னா, பிடிஆர் வந்துட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு போய் சிஎம் பார்த்தாரு, வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு உதயநிதி ஸ்டாலின் பாக்குறது. எதனா செய்தி படிச்சீங்களா? நான் கேள்விப்பட்டது கிடையாது. நான் பார்த்துருக்கிறேன். அவர் பாட்டுன்னு நடந்து போவார், அவர் பாட்டுன்னு வருவாரு. பத்திரிகையாளர் எங்க மைக்கு போட்டாலும் தைரியமா தில்லா நின்று பேசுற ஒரு அரசியல். அவர் எடுத்துட்டு போயிட்டு தாவாக்கல போட்டோம்னா அண்ணன் அண்ணன் ஷூட்டிங்ல இருக்காரு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னுவாங்க. அப்போ அவர் சோசியல் ஜஸ்டிஸ் பார்ட்டி, அதுக்கப்புறம் அவங்க அப்பா ராஜன் அவர்கள், அவங்க தாத்தா, அதாவதுங்க நேர்ல கூப்பிட்டு பாக்குறீங்க நீங்க, அங்க அவங்களோட கால்வா வந்து பொதுமக்களுக்கு வந்து நேர்த்தி விட்டுருக்காங்க. அவங்களோட இடத்த நிறைய இடத்த வந்து தானமா கொடுத்த ஒரு குடும்பம் வந்து பாரம்பரியம். அரசியல்ல வந்து பிடிஆர் வந்து பணம் பண்ண வரல. ஒரு நாளும் பிடிஆர் வந்து ஒரு உண்மையை சொல்லணும் நான் மக்களுக்கு, விஜய் அவரோட சொத்தோட பார்த்தோம்னா பிடிஆரோட சொத்தும் விஜய் சொத்தும் கம்பேர் பண்ணா விஜய் பரம ஏழைங்க. விஜய் கிட்ட இருக்கிறது சொத்தே கிடையாது. பிடிஆர் சொத்தை வந்து கணக்கெடுக்கிறதுக்கு ஆள் போதாது. செல்வாக்குன்றது அப்புறம். என்னைக்குன்னா விஜய் அவர்களுக்கு மாதிரி பிடிஆர், நான் என் வேலையை விட்டு வெளிநாட்டுல நான் ராஜா மாதிரி இருந்தேன், நிறைய கை நிறைய சம்பாதிச்சிருந்தேன், அதெல்லாம் விட்டுட்டு அரசியலுக்கு வந்தேன், நான் வந்து பெரிய பரம்பரை பணக்காரரு, பண்ணையாரு. என்னன்னா ஒரு நாள் பணத்திமிரு எங்கன்னா பார்த்திருப்பீங்களா அவர்கிட்ட? எங்கன்னா சொல்லியிருப்பாரா நான் வந்து ஒரு கோடீஸ்வரன், நான் பணக்காரன், நான் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்திருக்கிறேன்னு சொல்லியிருப்பாரா? அவர் அந்த அரசியல் வேலையை புடிச்சு வந்து பண்ணார். அவர் அது மக்கள்கிட்ட பணி பண்ணணும், தமிழகத்தோட கஜானாவை வந்து மாத்தணும், இதுல வந்துட்டு இந்த ஒரு வங்கி மாதிரி ஆக்கணும், லாபமா தமிழ்நாடு நடக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு முயற்சியோட வந்தாரு. அந்த முயற்சியில அவர் தோல்வி அடைஞ்சிருக்கிறார். அந்த ஒரு வலி வேதனை எதுவும் பெருசா செய்ய முடியல. இன்ஃபேக்ட் டாஸ்மாக்ல இருக்கக்கூடிய இந்த தவறுகளை வந்து ஒரு சில பத்திரிகையாளர்கிட்ட அவரு பேசியிருக்காரு, மறைமுகமாகவும் நேர்முகமாகவும். பில்லு இல்லாம போடுறாங்க, இதனால வந்து அரசுக்கு வருவாய் வரல, அதாவது அரசாங்கத்தை காப்பாத்தணும்னு நினைக்கக்கூடிய ஒரு பிடிஆர், எந்த ஒரு கட்சியை சார்ந்திருந்தாலும் அவரை கூட்டு வந்துட்டு ப்ரோ வைப் பண்ணலாம் வாங்க ப்ரோ, ரீல்ஸ் போடலாம், டிக்டாக் பண்ணலாம் அப்படிங்கன்னா எனக்கு இது வந்து இது ஏப்ரல் ஒன்னாம் தேதி விட்டுருந்தா அது வந்து இன்னும் நல்லா இருந்திருக்கும், ஏப்ரல் ஃபூல் அப்படின்ற மாதிரி. மற்றபடி தெரியல, ஒருவேளை ஒரு இல்ல எப்படி நானும் யோசிச்சு பார்த்தேன், ஒருவேளை நான் ஏப்ரல் ஃபூல் ஆயிருவேன் நானு, இல்ல பிடிஆர் அந்த தப்பை செய்ய மாட்டாருன்றது என்னோட புரிதல். அவரோட புஸ்தகம் படிப்பாரு, அறிவு ஜாஸ்தி, அனுபவம் ஜாஸ்தி, மக்கள் கூட பேசக்கூடியவர், பழகக்கூடியவர். பிடிஆர் வந்து என்னைக்குமே ஒரு பணக்காரராவோ ஒரு செல்வந்தராவோ யாருமே பார்த்தது கிடையாது. அவருங்க அவங்க அப்பாவுக்கும் அந்த பழக்கம் இல்லை, அவருக்கும் இல்லை, அவங்க தாத்தாக்கும் இல்லை, குடும்பத்திலே அந்த பழக்கம் இல்லை.
ம்.
அதனால அப்படி இருக்கிறவர் போயிட்டு என்ன காரணத்துக்கோசரம் ஒருவேளை பிரச்சனை இருந்தா கட்சி கூட விட்டு விலகுவாருங்க. அவர் அவர் போய் தாவேக்கால போயிட்டு வந்து முதலமைச்சரா விஜய் அவர்கள் ஆக்கிறதுக்கு வந்து அவர் ஒரு முடிவு எடுப்பாருன்னா அது எனக்கு கொஞ்சம் நகைச்சுவையாக தான் இருக்கிறது.
ம். ம். நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவல்களை நம்ம நேற்று பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.